ஒரு குட்டி கதை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் கேளுங்க. என்னென்னா, ஒரு காட்டில் ஒரு சிங்கம் எல்லாரையும் ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு இந்த காட்டுக்கே ராஜா யார் அப்படின்னு கேட்டுச்சான். நரிய பார்த்து கேட்டுச்சான், ஆமாம் நீங்கள் தான் ராஜா அப்படின்னு. ஒரு குரங்கை பார்த்து கேட்டுச்சான், ஆமாம் நீங்கள் தான் ராஜான்னு. ஒரு எலியை பார்த்து கேட்டுச்சான், நீங்கள் தான் ராஜான்னு. அந்த பக்கம் போயிட்டு இருந்த ஒரு மானை பார்த்து கேட்டுச்சான், நீங்கள் தான் ராஜான்னு சொன்னாங்களாம். அந்த வழியாக ஒரு யானை போயிட்டு இருந்துச்சான். யானையை பார்த்து இந்த காட்டுக்கே ராஜா யார் அப்படின்னு கேட்டுச்சான். யானைக்கு அந்த கொஷின் பிடிக்கல. ஸோ அது பாட்டுக்கு திரும்பி அது வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்துச்சான். சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. என்ன நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். யானை திரும்பி பலார்னு ஒன்று முதுகுலேயே ஒன்று வச்சுச்சான். சிங்கம் சுருண்டு விழுந்து, நான் கேள்வியை தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு யானை, நானும் பதிலை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ கேள்வியை நம்ம யார்கிட்ட கேட்குறோன்றதை யோசித்து கேட்கணும். இந்த இடத்துல யானைக்கு திமிரா சிங்கத்துக்கு திமிரா அப்படின்னு சொல்கிறத விட சில இடத்துல நம்ம திமிருத்தனத்தை காமிச்சு தானே ஆகணும்.
சார், இந்த உலகத்துல நேர்மையா இருக்கிறவங்களுக்கு திமிரு தான் சார் வேலையே. அது இல்லைன்னா மேஞ்சிருவாங்க.